சம்மர் ஹாலிடே வேற விட்டாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு என்ன செஞ்சு சாப்பிட்றதுனே தெரியலன்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? இதை செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு நான் ஒரு பாக்கெட் பால் எடுத்து நல்லா வந்து காய்ச்சிக்கிட்டே இதில் தண்ணி எதுவும் நான் ஆட் பண்ணலை. கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி இனிப்புக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் பக்கத்தில் இருக்க கடையிலே Custerd பவுடர் விற்கும், இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்திருக்கேன். பாலில் வந்து எந்த தண்ணியும் கலக்கலை அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் தண்ணியை ஊற்றியே நான் கலக்கிட்டேன். இதுவே வந்து பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க விட்டுருந்தீங்கன்னா அந்த பாலை எடுத்து நீங்கள் நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த காஞ்சிருக்கு இல்லையா, அந்த பால்லேயே நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொதி வரும். கொஞ்சம் இனிப்பு எல்லாமே வந்து இதில் இருக்கும். அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இனிப்புக்காக தான் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஜீனி போட்டோம். அதே மாதிரி இந்த பவுட்ருமே ரெண்டு ஸ்பூன் தான் போட்டோம். பார்க்கவே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ, நான் மாதுளம், ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், திராட்சை எல்லாமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன பழங்கள்லாம் பிடிக்கும், உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன பழம் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம கொதிச்ச பால் நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும், வெயிலுக்கு ரொம்பவே இதமாகவும் இருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிடிக்காத குழந்தைங்க கூட பழங்கள் சாப்பிட ஆசைப்படுவாங்க. கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு கொடுக்கவும் விரும்புவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தி கூட. இது மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.